ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆவியிலே நாம் ரட்சிக்கப்படுதல் அது நம்மால் உண்டானதல்ல, அது தேவனுடைய ஈவு, அவருடைய சுத்த கிருபை. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடி இது மனிதனால் உண்டானது அல்ல. ரெண்டாவதாய் வருகிற ஆத்தும ரட்சிப்பு, ஆவியிலே ரட்சிப்பை கிருபையாய் இலவசமாய் பெற்றுக்கொண்ட நீங்களும் நானும் வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொண்டு நம்முடைய சிந்தனைகள் சுத்திகரிக்கப்படுவதற்கும் நம்முடைய ஆத்துமா ரட்சிக்கப்படுவதற்கும் நாம் பொறுப்பெடுத்து அந்த வேலையை செய்ய வேண்டும். அனுதினமும் வேதம் வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், வாழ்க்கையில் அதை பழக்கப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக நம்முடைய சரீர மீட்பு. குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் ஜொலித்திடுமே, இதுவரை இருந்த துன்பம் இல்லை, இனி என்றுமே ஆனந்தம் என்கிற ஒரு பழைய பாடல் உண்டு. அந்த பாடலிலே ஒரு சரணத்திலே அவர் எழுதுகிறார், புவி மீதினில் சரீர மீட்பு என்று காண்போம் என ஏங்கும் மன மகிழ்ந்திடவே அவர் வந்திடுவார் மறுரூபமாய் மாறிடுவோமே. இந்த சரீர மீட்பை குறித்து பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே அவர் எழுதுகிறார். அந்த வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். 23வது வசனம், ரோமர் 8:23. அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகைக்காய் ஆயத்தத்தோடு காத்திருக்கிற கன்னிகைகள் போல ஆண்டவர் உங்களையும் என்னையும் தகுதிப்படுத்துகிறார், ஆயத்தப்படுத்துகிறார். அந்த ஆயத்தத்திலே நாம் கிருபையாய் அவருடைய இரக்கத்தினால் ரட்சிக்கப்படுகிறோம். அதன் பிறகு வேத வசனத்தை அனுதினமும் வாசித்து தியானித்து கைக்கொண்டு நம்முடைய ஆத்துமாவை சுத்திகரிப்புக்குள்ளே நடத்துகிறோம். ஆத்தும ரட்சிப்பை பெறுகிறோம். மூன்றாவதாக சரீர ரட்சிப்பு, சரீர மீட்பு. இந்த உலகத்தில் இருக்கிற வரை சரீர மீட்பு 100% நமக்கு கிடைக்காது. சரீர மீட்பு அடைந்து கொண்டே வருவோம். ஒரு நாள் மத்திய ஆகாயத்திலே எக்காளம் தொனிக்கும் பொழுது நாம் எல்லாரும் ஒரு வினாடியிலே, ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாவோம் என்று பவுல் சொல்லுகிறார் பாருங்கள். ஆகவேதான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், இதோ ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சரீர மீட்பு நாம் உயிரோ கர்த்தருக்கு சித்தமாய் நாம் அவர் வரும் வரை உயிரோடு இருப்போமானால் அவருடைய வருகையிலே அப்படியே நம்முடைய சரீரம் மீட்படைந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படும். ஒருவேளை அதற்கு முன்பு நம்முடைய வாழ்வு இந்த உலகத்தில் முடியுமானால் நாம் இங்கே கண்ணை மூடின அதே நேரத்தில் அங்கே ஆண்டவரிடத்திலே கண் விழிப்போம். இந்த சரீர மீட்பு நமக்கு சாத்தியமாகும். இந்த சரீர மீட்புக்காகத்தான் கரைதிரையற்றவர்களாய் கற்புள்ள கன்னிகைகளாய் நம்முடைய சரீரத்திலும் எந்த கரையும் இல்லாமல் நாம் ஆண்டவருக்கென்று வாழ்கிறோம். ஒரு நாள் காலையிலும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுத்து நம்முடைய வேலையை துவங்குவோமா? மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் நீர் எங்களோடு இருக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. சரீர மீட்புக்காய் நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.